மக்களே, காலையிலே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ப்ரொமோ ஒன்ல Soundharya சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது மக்களே. அதாவது Bigg Boss வந்து சொல்கிறாரு, இந்த ஸ்வாப்பிங் இருக்கு இல்லையா, அதில் வந்து மேனேஜர்லேருந்து ஒர்க்கராக ஒரு ஆளை வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் வந்து ஒர்க்கராக இருந்து மேனேஜராக மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்வாப் வந்து சொல்கிறாரு. அதில் வந்து யார் தெரியுமா வந்து மேனேஜராக இருந்து ஒர்க்கராக போக போகிறது, அது முதல் நபராக போக போகிறது யார் தெரியுமா? நம்ம Soundharya. செம சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே முத்துக்குமரன் வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி மேனேஜர்களுக்கே தொல்லையாக இருக்கக்கூடிய Soundharya வந்து நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆஹா, Soundharya வந்து மேனேஜருக்கு தொல்லை இல்லை, Soundharya மேனேஜர்லேருந்து ஒர்க்கருக்கு போனால் ஒர்க்கருக்கு தான் தொல்லை. எல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் போனால் அவங்க டீமை நிலவுலைய வைக்கிறது யார்? சவுண்டு தான். சவுண்டு அங்கே போனால் சவுண்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து Soundharya மேனேஜர்லேருந்து ஒர்க்கர் டீமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணுறாங்க. உடனே அந்த பக்கம் இருந்து ஒர்க்கர்லேருந்து மேனேஜராக யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம ரஜித் சார் அவர்களை வந்து தூக்குறாங்க. இதில் என்னென்னா, இந்த மாதிரி ஸ்வாப் செய்யப்பட்ட ஆள்களில் உங்களுக்கு எதிரணிக்கு ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் இருந்தால் தெரிவிங்க, அப்ஜெக்ஷன் my Lord அப்படின்னு சொல்லிங்களா யாருங்கவோ. உடனே வேகமாக எந்திரிச்சு ஜாக்லின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரஞ்சித் சார் மேனேஜர் ஆகிறது வந்து சரி கிடையாது, ஏன்னா அவரை விட நிறைய உழைத்தவர்கள் அந்த அணியில் இருக்கிறார்கள், அப்படி இருக்கும்போது ரஞ்சித் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் Soundharya வந்து வரவே கூடாது, Anshitha Soundharya வேணாம், Soundharya வேணாம், Soundharya வேணாம், Soundharya ஆல்ரெடி அங்கேயே வந்து கத்திக்கிட்டு தான் இருக்கும், இங்கே வந்தால் இன்னும் கத்த எங்கள் நிம்மதியை கெடுக்க வேண்டாம் வேண்டான்னு சொல்லி கதறானுங்க. சத்யா வந்துருச்சு, ஐயோ Soundharya மட்டும் வேண்டாம், ஆளை விட்டுங்க சாமி, நேற்று எங்களை வச்சு செய் செய்ன்னு செஞ்சா, எங்களை பேசும்போது இடையில இடையே குறுக்கிட்டு எங்களை பொல பொலன்னு பொழந்தா, அதனால வேணாம் சாமி அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றானுங்க. ஆனால் என்ன பண்ணுறது, Soundharya தான் இன்றைக்கி வந்து டீம் ஸ்வாப் ஆகிறாங்க மக்களே. காலையில் ப்ரொமோ பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு வைங்களேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.